International mountain day, உலக மலைகள் தினம். perumal malai பகுதி கொடைக்கானலோட உச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உப்புப்பாறை மெத்து அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியோட உச்சத்துல இருக்கும். இது வந்து டாப் ஆஃப் the கோடை அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்தரைவு தான் உ- உயர்ந்த சிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கொடைக்கானல் நகரை பொறுத்தளவுக்கு நீங்க கோக்கஸ் வாக், பில்லராக்ஸ் இந்த பகுதியிலிருந்து பார்த்தாலும் சரி, மூஞ்சிக்கல இருந்து பார்த்தாலும் சரி, அப்பர் லேக் வியூல இருந்து பார்த்தாலும் சரி, நமக்கு தெரியக்கூடிய ஒரே பகுதி வந்து அந்த பெருமாள் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. அந்த பகுதியோட ஒரு பகுதியில தான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி நடந்து அஹ், வேர்த்து விறுவிறுத்து நானும் ஆசிக்கெல்லாம் வந்திருக்கோம். ரீசன் என்னன்னு கேட்டா, இன்னைக்கு மலைகள்னால என்ன பயன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இது புதுசா எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இது வந்து ஒரு கூகுள் பண்ணி பார்த்தாலே மவுண்டன் மவுண்டனோட ரிலேட்டட் உள்ள எல்லா உங்களுக்கு டாபிக்ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் எல்லாமே ஃபுல்லாவே தெரியும். இருந்தாலும் அது ஒரு லைவா காமிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே நோக்கத்துக்காக தான் இன்னைக்கு நம்ம பல்வேறு இடையூறுகளை கடந்து இந்த பகுதியில வந்துட்டு ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கோம். பைக்ல ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தோம், அதுக்கப்புறம் கால்நடை தான் வந்தா ஃபுல்லாவே கிராஸ் லேண்ட். இந்த கிராஸ் லேண்ட்ல அங்கங்க யூக்கலிப்டஸ் மரத்தையும் பார்த்தோம். ஆனா இப்ப நம்ம நிக்கக்கூடிய இடம் அதோட உச்சமா இருக்கு. இங்க இருந்து நம்ம பார்க்க போறப்போ ஒட்டுமொத்தமான பழனி மலை தொடர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி உங்களுக்கு டோட்டலா தெரியும். நல்ல ப்ளூ ஸ்கை, இன்னைக்கு நல்ல சன்லைட், அது தவிர மிஸ்ட் ஃபுல்லா அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்கு. ஃபுல் வேலி, ஓப்பன் வேலி. இந்த ஓப்பன் வேலியில நம்ம பியூட்டிஃபுல்லா பார்த்துட்டு இருக்க ஒரு இடம் தான் இந்த உப்பு பாறை மெத்துல இருக்கக்கூடிய உயர்ந்த ம- இடம். அந்த மலை நம்ம வந்து கோக்கஸ் வாக்ல இருந்து பார்த்தாலும் தெரியும். அந்த தெரியக்கூடிய மலையின் ஒரு பகுதி உச்சத்துல தான் டாப் ஆஃப் the hill நம்ம நின்றுட்டு இருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ். இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வந்ததுக்கு காரணம் அப்படின்னாக்க, எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு அவேர்னஸ் மெசேஜ் சொல்லணும் அப்படின்லாம் இல்ல. மலை, மலையோட விஷயங்கள் மட்டும்தான் இப்ப நம்ம பேச போறோம். இந்த மலை என்ன பண்ணுது, இந்த மலை எப்படி மக்களுக்கு உதவுது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இங்க இருக்கக்கூடிய புல்வெளிகள், முட்புதர்கள், அடற்காடுகள், சோலை வனங்கள் எல்லாமே ஈரப்பதமான மேகத்தை தன்மேல நிப்பாட்டி அதுல இருந்து ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்துது. அந்த மழை பொழிவை வந்துட்டு இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கிராஸ் லேண்ட், இந்த கிராஸோட வேர்கள்ல போய் சேமிச்சு வச்சுக்கிறோம். இதை பல வீடியோ நம்ம சொல்லியிருக்கோம். சேமிச்சு வச்சதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணும். எப்பெல்லாம் தேவையோ எப்பெல்லாம் தேவையோ எப்பெல்லாம் வறண்ட காலங்கள் தோணுதோ அந்த நேரங்கள்ல மட்டும்தான் ரிலீஸ் பண்ணும். அது வந்து பாறை வழியா கசிஞ்சு சிறு சிறு ஓடைகளா, சிற்றோடைகளா உருமாறி சிறு ஓடைகளா மாறும். அது வந்து ஓரளவுக்கு பெரிய ஆறா உருமாறி தரைத்தளங்களை நோக்கி பயணிச்சு அங்க இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு ஜீவராசிகளுக்கும் வந்து தாகம் தணிக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசம். இது வந்து பல்லுயிர் தா- தாயகம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு கீழே தான் நம்மளோட யானை ஆ, வழித்தடம். ஆசிக்காட்டு கொஞ்சம் கீழே காமிங்க. யானை ஆ, பகுதி அப்படின்னு சொல்லுவோம். கொடைக்கானலோட யானை பகுதி, யானை வந்து செல்லக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஆ, பழனி பாலாறு டேம்ல இருந்து இந்த பாதை வழியா தான் உங்களுக்கு அந்த பெருமாள் மலை வரைக்குமே வந்திருக்கு. நேத்து கூட பண்ணைக்காட்டுக்கு யானை வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு யானை வா- பாரம்பரியமா வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதி தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க மலை. இது உச்சியில இருந்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப டீட்டெயிலா அதை காமிக்க முடியாது நம்ம. இந்த மாதிரி பேருயிர் யானை முதற்கொண்டு, காட்டெருமை முதற்கொண்டு, வளையா வரையாடுகள், கேளையாடுகள், ஆஹ் சிறுத்தைகள், பல்லுயிர்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள், பூச்சி, புழு எல்லாத்துக்குமே இந்த வந்து மலை பிரதேசம் வந்துட்டு இந்த மலை தொடர்கள் ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இதற்கப்புறம் தான் இயற்கை காக்கப்படும். அந்த இயற்கை காக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இன்னைக்கு இப்ப நமக்கு பல வேலைகள் இருந்தாலும் நேரத்தை ஒதுக்கி நானும் ஆசிக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நல்லா இருந்துச்சு டிராவல், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் வாங்க கொடைக்கானல் வாங்க, இந்த மாதிரி இயற்கையை நேசிக்க வாங்க.